அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது படித்ததில் பிடித்தது. காலை வணக்கம். பிடிக்க முடியாதது இளமையை, தடுக்க முடியாதது முதுமையை, பெற முடியாதது இழந்த மதிப்பை, நிறுத்த முடியாத ஓடும் காலத்தை, வாங்க முடியாதது தாயின் அன்பை, அழிக்க முடியாதது வாழ்ந்த வாழ்க்கையை, திரும்ப பெற முடியாதது கூறிய அவச்சொல்லை. வாழ்க வளமுடன். என்றுதான் நமக்கு விடியும் என்று புலம்புவதை விட இன்று நமக்கு விடியும் என்று நம்பு. நம்பிக்கையே வாழ்க்கை. திறமை என்பது வயதையோ அனுபவத்தையோ பொறுத்ததல்ல, அது சூழலை முழுமையாக புரிந்து கொள்வது. நீ நினைப்பது போல் நிச்சயமாக ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். கவலையை விடுத்து முன்னேறு. ஏற்படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்வை வசந்தமாக்கும். தேவையெனில் முகவரி தேடுவதும் தேவை முடிந்ததும் முகங்களை மறந்து விடுவதும் இந்த உலகின் இயல்பு. பணத்தால் அனைத்தையும் வாங்க முடியும். ஆனால் ஒருபோதும் உங்களுடைய மரியாதை, கௌரவம், நேர்மை இந்த மூன்றையும் தலைகீழ் நின்றாலும் வாங்க முடியாது. கடமை தவறாமல் வேலை பார்க்கும் ஒருவன் புகழை விட எதிர்காலத்தையே அதிகம் சம்பாதிக்கிறான்.